அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு மிக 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 அதிசக்தி வாய்ந்த நாள், அற்புதமான நாள். இந்த மாதிரி ஒரு நாள் அப்படிங்கிறது அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்பவுமே ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 9ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. மேலும் நாளைக்கு நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு நாள் அமைஞ்சிருக்கிறதே வந்து ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாக ஒரு வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சிறப்பு தான். அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைங்கிறது ஒரு தனி சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் வளர்பிறை வெள்ளி, அது கூடவே நமக்கு வளர்பிறை பஞ்சமி, இது எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இது ஒரு அதிசிறப்பு வாய்ந்த அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த வெள்ளிக்கிழமை நாளில் பஞ்சமி திதி வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அதாவது ஸ்ரீ பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்குன்னு ஒரு உகந்த நாளாக வந்து சொல்லுவாங்க. மேலும் நம்முடைய வாராகி அம்மனும் மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்பட்டு வராங்க. அதனால் இந்த அற்புதமான நாளில் பஞ்சமி வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், எந்த மாதிரி தீபம் ஏற்றணும், என்ன நிவேதனம் வைக்கணும் என்பது குறித்து ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்னாடியே நான் வீடியோ வந்து போட்டாச்சு. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவை கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அற்புதமான நாள், இதனால வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ நாளைக்கு ஆடி வெள்ளி அப்படின்னாவே ஒரு சில சிறப்பான பூஜைகள் செய்ய சொல்லி நம்ம சேனலில் வந்து ரெகுலராக சொல்லிகிட்ருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா குளிக்கிற தண்ணீரில் ஒரு சில மங்கள பொருட்களை சேர்த்து குளிக்கிறது, நிலைவாசல் பூஜை செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா இந்த தண்ணீரில் ஒரு சில பொருட்கள் சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகள் வந்து நீங்கும், நம்மளுடைய அந்த தரித்திர நிலை அப்படிங்கிறது வந்து நீங்கும், நல்ல ஒரு புனிதம் வந்து அடைவோம் அப்படின்னு சொல்லலாம். நிலைவாசல் பூஜைங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய குலதெய்வம் வந்து நிலைவாசலில் தானே வாசம் செய்கிறாங்க. அப்போ அந்த இடத்த நம்ம எப்போவுமே தூய்மையாக நல்ல தெய்வீகமாக வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளே அவங்கள மீறி எந்த ஒரு துஷ்ட சக்திகளும், அது மனிதனாக இருந்தாலும் சரி இல்லை விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, உள்ளே வந்து நுழையவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது ஆடி மாதத்தில் இந்த செவ்வாய் வெள்ளி எந்தெந்த மாதிரியெல்லாம் நிலைவாசல் பூஜை பண்ணணுங்கிறது குறித்து தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டுட்டு வரோம். இப்போ இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தின் 4வது வெள்ளி ஸ்ரீ பஞ்சமியோடு சேர்ந்து வருது. இந்த நாளில் நம்ம நிலைவாசலை வந்துட்டு எப்படி சுத்தம் பண்ணணும், எந்த மாதிரி தீபம் ஏற்றணும், மேலும் குளிக்கிற தண்ணீரில் என்ன பொருள் போட்டு குளிக்கணும் என்பது குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
இது ஸ்ரீ பஞ்சமியாக இருக்கிறதுனாலையும் வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளாக இருக்கிறதுனாலையும் சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாகவும் இருக்கிறதுனால இந்த பூஜைக்கு நமக்கு ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. அந்த ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னாவே போதும், நம்ம எல்லாமே வந்துட்டு ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். சரி, முதல்ல வந்து குளிக்கிற தண்ணீரில் என்ன பொருள் போட்டு குளிக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொல்லிடுறேன். அதன் பிறகு நிலைவாசல் பூஜைக்கு வரலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி பிடிச்சி வச்சாலும் சரி, பச்சை தண்ணி பிடிச்சி வச்சாலும் சரி, ஒரு பக்கெட் அளவுக்கு வந்துட்டு தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு காய்ச்சாத பசும்பால் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஊற்றிக்கோங்க. பெண்கள் மட்டும் குளிச்சிங்க அப்படின்னா போதும், ஆண்களுக்கு இந்த புனித நீர் வந்து தேவைப்படாது. அதனால் நீங்கள் மட்டும் குளிங்க. ஒருவேளை பீரியட்ஸ் டைமாக இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் குளிக்க வேண்டாம். 5வது நாளாக இருந்துச்சு அப்படின்னா வேணால் நீங்கள் தாராளமாக குளிக்கலாம். காய்ச்சாத பசும்பால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து 4-5 டைமண்ட் கற்கண்டு வந்து போட்டுக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய பொருள். மேலும் பால்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டைமண்ட் கற்கண்டு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய அந்த பவரை வந்து நமக்கு நேரடியாக ஈர்த்து தரும். அதுக்காக தான் இந்த இனிப்பு சுவை கொண்ட இந்த டைமண்ட் கற்கண்டு வந்து போடுறோம். நீங்கள் ஒரு 2-3 போட்டுக்கிட்டாலும் சரி, நான் 6ன்னு போட்டுக்க சொன்னதன் காரணம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்குரிய எண் 6, அதனால தான் வந்துட்டு 6 வந்து போட்டுக்க சொன்னேன். அவ்வளோதான். இப்போ இந்த மூணையும் வந்து போட்டுக்கோங்க. வழக்கம் போல் நான் சொல்லுவேன் இல்லையா, தண்ணீரில் வந்து எழுத சொல்லி, அதே தான். அது வந்து வெள்ளிக்கிழமைங்கும் போது நீங்கள் ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை கொண்டு அந்த தண்ணீரில் எழுதிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ உடம்புக்கு குளிக்கிறதோ உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து. சளி பிடிச்சிருந்தது, காய்ச்சல் அப்படிங்கும்போது நீங்கள் தலையில் ஒரு 3 சொட்டு தெளிச்சுக்கிட்டு கூட உடம்புக்கு வந்துட்டு குளிச்சுக்கலாம். அவசியம் வந்து இந்த மாதிரி குளிங்க. எந்த நேரத்தில் குளித்தாலும் சரி, ஒரு சிலர் காலையில் குளிப்பாங்க, ஒரு சிலர் மாலை பூஜை செய்யும் போது குளிக்கணும்னு நினைப்பாங்க. எந்த மாதிரி குளிச்சிங்கனாலும் இப்போ இந்த பொருட்கள் சேர்த்து குளிங்க. அதன் பிறகு இப்போ உங்களுடைய நிலைவாசல் பூஜையை வந்து செய்யணும். இப்போ நிலைவாசலுக்கு எப்பவும் போல் ஏற்கனவே நம்ம அங்கே வச்சுருக்கிற பழைய பொட்டுக்களை எல்லாம் நல்ல ஒரு ஈரத்துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுக்கணும். அடுத்து நீங்கள் மறுபடியும் ஒரு முறை வந்து துடைப்பீங்க இல்லையா, அதுக்கு வந்துட்டு நீங்கள் ரோஸ் வாட்டர் வந்து பயன்படுத்துறது சிறப்பு. அதாவது பன்னீர் இருக்கு இல்லையா, அதை வந்து பயன்படுத்தி அந்த நிலைவாசலை சுத்தம் செய்யறது அப்படிங்கிறது சிறப்பு. அடுத்து ரோஸ் வாட்டர் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது இந்த குண்டு மல்லியோ அடுக்கு மல்லியோ இல்லை ஜாதி மல்லி, முல்லைப்பூ, இது போல் மல்லிகைப்பூ வகைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு சொம்பு தண்ணீரில் இந்த பூஜை செய்யறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே போட்டு நல்லா வந்து மூடி வச்சுருங்க. 1 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பூவினுடைய அந்த எசன்ஸ், அந்த நறுமணம் எல்லாம் இந்த தண்ணீரில் வந்து இறங்கியிருக்கும். அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய நிலைவாசல் துடைப்பதற்கும், இப்போ நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைப்பீங்க இல்லையா, அப்போ மஞ்சள் கலப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணீர் எடுப்பீங்க பாருங்கள். அந்த தண்ணீருக்கு பதிலாக இந்த தண்ணீரையே நீங்கள் கலந்து கூட நிலைவாசலில் வந்து பொட்டு வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் எப்பவும் போல் சொல்கிறது தான், இந்த குங்குமம் வைக்கும்போது அது கூட வந்துட்டு கொஞ்சம் ஜவ்வாது கலந்து நீங்கள் குங்குமம் வைக்கிறது இன்னும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். ஜவ்வாது இல்லைங்கும் போது நீங்கள் பச்சை கற்பூரத்தை கலந்து கூட நிலைவாசலுக்கு வந்து பொட்டு வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம நாளைக்கு பஞ்சமிங்கும் போது எந்த மாதிரி தீபமெல்லாம் ஏற்றணுங்கிறது குறித்து அந்த வீடியோவில் சொல்லிட்டேன், அதை பார்த்து நீங்கள் செய்யுங்க. இதுலேயே சொன்னோம் அப்படிங்கும்போது இன்னும் வீடியோ வந்து லென்த்தாக போகும். இப்போ நிலைவாசலில் எந்த மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிலைவாசலில் நீங்கள் பச்சரிசி மாவில் வந்துட்டு கோலம் போட்டுக்கோங்க. அதன் பிறகு இப்போ நிலைவாசலில் தீபம் ஏற்றும் போது ரெண்டு பக்கமும் ரெண்டு சின்னதாக தட்டு பயன்படுத்துவோம் இல்லையா? இப்போ அந்த தட்டு எடுத்து நல்லா தூய்மைப்படுத்தி அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போடுங்க. இந்த பக்க தட்டுக்கும் இன்னொரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுங்க. அடுத்து 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. மஞ்சள் நிறத்திரியை பயன்படுத்துங்க. அடுத்து அதை வந்து நீங்கள் நிலைவாசலில் வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ வாசலில் ஏற்றும் போது நீங்கள் நெய் தீபமாக ஏற்றணும்னு அவசியம் கிடையாது, நல்லெண்ணெயை வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்து மல்லிகை பூக்கள் சொன்னேன் இல்லையா? இப்போ நீங்கள் தண்ணீரில் எல்லா பூக்களையும் வந்து போட்டுறாதீங்க. கொஞ்சம் பூக்கள் வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த தட்டில் மஞ்சள் போட்டு வச்சோம் பாருங்கள், அந்த மஞ்சள் மேலேயே வந்துட்டு ஒரு 4-5 மல்லிகை பூக்களாவது நீங்கள் போடணும். போட்டுட்டு அதுக்கு நடுவில் வந்து இந்த அகல் விளக்கை நீங்கள் வச்சு ஏற்றணும். இப்படி ஏற்றக்கூடிய தீபமானது வடக்கு திசை பார்த்த மாதிரியோ இல்லை கிழக்கு திசை பார்த்த மாதிரியோ வந்து நீங்கள் ஏற்றணும். இந்த மல்லிகைப்பூ தீபம் அப்படிங்கிறது எப்போவுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே உங்களால் முடிஞ்சிச்சு அப்படிங்கும்போது நிலைவாசல்லையாகட்டும் பூஜை அறையிலையாகட்டும் இந்த மல்லிகைப்பூ தீபம் வந்து நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. ஏன்னா இந்த மல்லிகையினுடைய நறுமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடிச்சது. அதே போல் இதனுடைய நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். இது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம். அதனால் இந்த தீபத்தை நீங்கள் நிலைவாசல்லையும் இதே போல் ஒரு தீபத்தை நீங்கள் வந்து வீட்டில் சுவாமி முன்னாடி என்ன விளக்கு ஏற்றுவீங்களோ அதுக்கும் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துறது நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். வழக்கம் போல் நிலைவாசலில் 2 ஊதுபத்தி குத்தி வைக்கிறது, சாம்பிராணி காட்டுறது, அடுத்து கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு அதை அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு வர்றது, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. நீங்கள் காலையில் நிலைவாசல் பூஜை செஞ்சாலும் சரி, இல்லை மாலையில் நிலைவாசல் பூஜை செஞ்சாலும் சரி, நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி வந்து இந்த ஆடி 4ஆம் வெள்ளிங்கிறதுனாலே நீங்கள் இந்த தீபம் வந்து ஏற்றுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். கூடவே பஞ்சமி திதி இருக்கிறதுனால மறக்காமல் இது பண்ணுங்க. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளும் பரிகாரங்களும் ஒரு ஸ்பெஷலான திதியில் நாளில் வரும்போது அது இன்னும் நமக்கு அதிகமான பலன் தரும். அதனால் யாருமே வந்து இந்த முறையை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.